18 சித்தர்கள் எப்படி இந்த தமிழ் பாரம்பரியத்துக்கு உறுதுணையாக இருந்தாங்க, தமிழ் பாரம்பரியத்தில் சிவாலயங்கள்லாம் ஒரு பல்கலைக்கழகமாக, மனிதவள மேம்பாட்டு பல்கலைக்கழகமாக எவ்வாறு இருந்தது என்பதை உலகளாவிய தமிழ் பாரம்பரிய மக்களெல்லாம் புரிந்து கொள்ளணும். அதெல்லாம் இளம் தலைமுறையினருக்கு எடுத்து சொல்லணும். இப்போல்லாம் பொம்பளை பிள்ளைய நிற்கிது, இடுப்பை வளைச்சிக்கிட்டு நிற்கிது, ஆம்பளை பையன் நிற்கிறான், பென்சில் மாதிரியே நிற்கிறான். அப்போ 3 அடி நெஞ்சு அகலம் எங்கே ஒளிஞ்சு போச்சு அப்படிங்கிறத ரொம்ப உறுதிப்பாடோடு பார்க்கும்போது நெஞ்சை நிமித்தி நம்மெல்லாம் காளைகளாக இருந்தோம். அதை சிவாலயங்களில் கொடிமரத்துக்கு பக்கத்தில் நந்தியாக வச்சான். அப்போ உயிரெழுத்தின் மந்திரத்தை அங்கே வைக்கும்போது எண்ணென்ப ஏன எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிர்க்கு அப்படிங்கிற எழுத்து கோர்வையை உலக பாரம்பரியத்துக்கு பிறப்போடு ஒழுங்குபடுத்தி சிவாலயங்களில் நடைமுறைப்படுத்தி இந்த உயிரை கொடுத்த தகப்பன், உயிரை கொடுத்த ஆண் ஒரு ஆகாயத்திற்கு சமமாக இருக்கிறதுனால அது ஆகாயத்தோடு ஒப்பிட்டு பார்த்தவன் தமிழை. உலகத்தில் சிவன் என்றால் கடவுள்னு நிறைய பேர் நம்பிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் பாரம்பரியம் தெளிவாக சொல்லுது, சிவன் என்றால் உடல், உடலுக்குள் இருக்கக்கூடிய உயிர்தான் இறைவன் என்பதை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. இவன் பூரா சிவன்னா கடவுள் நினச்சிக்கிட்டு இவன் உடலை விட்டுடுறான், வயிறை காய போட்டுடுறான். பொம்பளை ஆளுக்கு பூரா, பொம்பளை பிள்ளைய பூரா விரதமாக இருந்தே கர்ப்ப கிரகத்தை சூடேற்றி கருக்கி அங்கே வெம்பி போயிடுது, அங்கே நசுங்கி போயிடுது. அப்போ சிவாலயங்களில் நைவேத்தியம், அதாவது உணவு படையல் 5 வேளை இருந்ததை தமிழனுடைய உணவு வேலை கட்டுப்பாட்டில் 3 வேளையாக மாற்றினா இந்த 3 வேளை இப்போ 2 வேளையாக மாறி போய்கிட்டு இருக்கு. இது ஒரு பெரிய குற்றம். அதே போல் பிறப்பு என்பது பெண்களுக்கு தடை செய்யப்படாத ஒன்றாக இருந்தது, ஆண்களுக்கும் தடை செய்யப்படாததாக இருந்தது. எப்போ குடும்ப கட்டுப்பாடு வந்ததோ இயந்திரங்களுடைய பெருக்கம் அதிகமாயிடுச்சு, இயற்கை வாழ்வியலில் சுருக்கமாகி போச்சு. இப்போ ஒன்றொன்று அதுவும் வெம்பியும் தும்பியும் போய் குழந்தை பிறந்துக்கிட்டு இருக்கு. இதுவும் வெட்கக்கேடான விஷயம். இப்போ இதையெல்லாம் மையப்படுத்தி நம்ம வெளிக்கொண்டு வரணும்னா மனிதனும் கால்நடைகளும், அதாவது கால்நடைகளும் கடன் இல்லாத வேளாண்மையும், அதாவது ஒரு தொழில் ரீதியாக பார்த்தா எப்படி சொல்லலாம், மனிதனும் மாண்புமிகு கால்நடைகளும் அப்படின்னு சொல்லணும்னா கால்நடைகள் இருந்தால் தான் மனித வளம் பெருகுங்கிறத சொல்லலாம். அதைத்தான் தமிழ் பாரம்பரியம் சொல்லி கொடுத்துச்சு. விவசாயத்தை தொழிலாக பார்க்கல, விவசாயத்தை ஒரு மிகப்பெரிய வாழ்வியலாகவும் கலை கலாச்சாரமாகவும் ஒரு உயிரோட்டமாகவும் பல்லுயிர் பெருக்கத்தில் மிகப்பெரிய மேம்பாடாகவும் தமிழ் பாரம்பரியம் சொல்லி கொடுத்தது தான் அந்த சிவாலயத்தில் பல்கலைக்கழகமாக வாழ்வியல் நெறியாக அந்தந்த பகுதியுடைய காந்த ஓட்ட விகிதத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்தின் காந்த சுழற்சியில் அந்த பகுதிக்கு எந்த காந்த ஓட்ட விதி பொருந்துதோ அந்த காந்த ஓட்ட விதியில் வளர்பிறையில் துவக்குவார்கள், இல்லாட்டா தேய்பிறையில் துவக்குவாங்க.
ஒன்று பௌர்ணமியில் நிறைவு செய்வாங்க, இல்லாட்டா அமாவாசையில் நிறைவு செய்வாங்க. இப்படி தான் அந்த விழாவின் கோட்பாடு இருந்தது. அப்போ அங்கேயே பிரதோஷங்களையும் கொண்டாடினார்கள். வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம். இப்போ ஒரு பள்ளி கல்விச்சாலையில் வந்து தேர்வு, ஒரு மாணவன் சரியாக எழுதி வெற்றி அடைந்து விட்டால் அவனுக்கு மறுபடியும் போய் தேர்வு எழுத வேண்டியதில்லை. அதுதான் பிரதோஷத்தினுடைய மிகப்பெரிய நோக்கம். அப்போ தேர்வு நடக்கும். இப்போ தேய்பிறை பிரதோஷத்தில் போகும்போது எவன் தேர்வில் தோற்று போயிட்டானோ, அதாவது ஆண் ஆணாக இல்லாவிட்டால், பெண் பெண்ணாக இல்லாவிட்டால், அவனுடைய வாழ்வியல் நெறியில் எந்த குறைபாடு ஏற்பட்டாலும் இந்த பிரதோஷத்தில் போய் சரி பண்ணிக்கணும். அப்போ மறுசுழற்சி முறையில் தேர்வை எழுதி அவன் வெற்றி அடையணும். இவன் பேரம்பேத்தி எடுத்தவெல்லாம் போய் பிரதோஷத்தில் போய் வழிபாடு வழிபாடுன்னு தன்னுடைய வாழ்வியல் நெறி தெரியாமல் போய் முண்டி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதையெல்லாம் நம்ம களையணும்னா முதல்ல மொழிக் கொள்கையில் இருக்கக்கூடிய உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர் மெய்யெழுத்து, ஆயுத எழுத்து, இதோட ரகசியம் அடிப்படையில் தெரியணும். சிவாலயத்தில் கொடிமரத்துடைய ரகசியம் தெரியணும், காளைகளுடைய ரகசியம் தெரியணும், அந்த அம்மனுடைய சிலையுடைய ரகசியம் தெரியணும், கர்ப்ப கிரகத்துடைய ரகசியம் தெரியணும், கர்ப்ப கிரகத்தினுடைய கோபுரத்துடைய உயரத்துடைய அளவு தெரியணும், அம்மன் சிலையுடைய அம்மன் கோபுரத்தோட அளவீடு தெரியணும். இதுக்கு இடையில ஆண்களுக்கு அங்கே சிலை இல்லை. ஏன்னா உயிருக்கு அங்கே வடிவம் கிடையாது, உருவம் கிடையாது, எடை கிடையாது. உயிரை பிடிச்சி பார்க்க முடியாது. உடல் தாய் கொடுத்தது, அதனால தான் உடலுக்கு மட்டும் அங்கே வந்து அம்பாளா அங்கே ஒரு பெண். எப்படி மண் வளமாக இருக்கணுமோ அங்கே பெண்ணு வளமாக இருக்கணும். அந்த பெண்ணில் ஊனமான வாழ்வியல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் கட்டவரல்லேருந்து காந்த ஓட்ட விதி தலைமுடி வரைக்கும் பெண்ணை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது. உலகத்தில் யார் வேணாலும் பெண்களை அடிமைப்படுத்தி இருக்கலாம். ஆனால் உலகத்தில் பெண்களை அடிமைப்படுத்தாத ஒரு மிகப்பெரிய இனம் தமிழினம் என்பதை எல்லாரும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, தங்கத்தையும் வெளியில் தூக்கி போட முடியாது, இந்த பெண்களையும் வெளியில் தூக்கி போட முடியாது, பெண்களையும் வழி தவறி நடந்துவிட முடியாது. அப்பேற்பட்ட போற்றி பாதுகாக்கப்பட்ட, அபிஷேகம் செய்யப்பட்ட, அவங்க வாழ்வியல் நெறியை சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு விழாவையும் பெண்களுக்காக எடுத்த உலகத்தின் உயர்ந்த இனம் தமிழினம். அதனால பெண்கள் முதல்ல ஆண்களை மதிக்க கற்றுக்கணும். ஏன்னா ஒரு மண்ணு ஆகாயத்தை மதிக்காவிட்டால் மழைப்பொழிவு கிடையாது. ஒரு பெண் ஆகாயத்தை ஒரு ஆண்களை மதிக்க தெரியாவிட்டால் அவர்களுடைய செல்வ செழிப்பு வளம் குறைந்து போய்விடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த குடும்பத்திலையும் பெண்கள் ஆண்களை போற்றி பாதுகாக்காட்டினா அந்த குடும்பத்தில் வந்து வறுமை தலை விரித்தாடும். அப்ப இந்த வயல்வெளிகள் பசுமையை போர்வையை விளைச்சலை பெருக்காவிட்டால் ஆகாயத்திலிருந்து மழைப்பொழிவு குறைந்து போய்விடும். அந்த பசுமை வெளிகளில் பல்லுயிர் பெருக்கங்கள், தேனீக்கள் குறைந்து போச்சா, நண்டு குறைஞ்சு போச்சா, நத்தை குறைஞ்சு போச்சா, உழுவாம்பூச்சி குறைஞ்சு போச்சா, இப்படி உயிரின மீன் குறைஞ்சு போச்சா, எல்லா ஜமிக்கைகளும் ஆகாயத்துக்கு போய்தான் மறுபடியும் திரும்ப பெறணும். இதையெல்லாம் புரிஞ்சுக்கணும். அப்போ களைக்கொல்லியை போட்டால் பங்காளி பூரா போயிடுவான், பூச்சிக்கொல்லியை போட்டால் மாம மச்சனெல்லாம் போயிடுவான்.
இந்த பூச்சிக்கொல்லியும் களைக்கொல்லியும் போடுறதுனால விருந்தாளி பூரா போயிடுவான். அப்போ தமிழ் பாரம்பரியத்தில் பங்காளி எப்படி இருக்கணும், மாமா மச்சனை எப்படி இருக்கணும், விருந்தாளி எப்படி இருக்கணுங்கிறத வயலும் வரப்புங்கிற வயலும் வாழ்வுங்கிற நெறியில கொண்டாடினவன் தமிழன். அப்போ இதையெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கையில் இந்த உணவுகளுக்கான வாழ்வியல் முறைகளையும் வழிபாட்டுக்கான வாழ்வியல் முறைகளையும் நாம் வாழக்கூடிய காலத்தில் இந்த பசுக்களுக்கான முக்கியத்துவத்தையும் ஒவ்வொருவரும் கடைபிடிச்சு பசு இல்லாமல் நம்முடைய வாழ்வியல் இல்லை என்பதை புரிந்து கொண்டு, காளைகள் இல்லாமல் ஒரு காளைகளை ஏன் இவ்வளவு உயர்வாக தமிழன் கொண்டாடினானா, ஒரு காளை தான் ஒரு கிராமத்துடைய அச்சாணி என்பதை பாரம்பரியத்தில் நம்ம புரிஞ்சிருந்தோம். ஒரு நடமாடும் இனப்பெருக்க விந்து வங்கி அப்படிங்கிறத ஆதி தமிழன் மிக உயர்ந்த நெறியில அதை கல்வெட்டுகளாகவும் காலத்தின் சுவடுகளாகவும் வரலாற்றின் பெருமிதங்களாகவும் அதற்கு கலாச்சார விழாக்களை மனித வளத்தோடு கொண்டாடி மகிழ்ந்தான். எப்படி சிவாலயங்களில் திருக்கல்யாணம் சிறப்பு வாய்ந்ததோ அதே போல மஞ்சு விரட்டு, வடமாடு, எருதுகட்டு விழாக்கள், தேங்காய் மஞ்சு விரட்டு இப்படியெல்லாம் கொண்டாடி மகிழ்ந்த தமிழன். தமிழின வளர்ச்சிக்கு காளைகள் முக்கியம், இந்த பசுக்கள் முக்கியம், கன்றுகள் முக்கியங்கிறத உலகத்துக்கே எடுத்துரைத்ததுனால இந்த பூமத்திய ரேகையில் நாம் எல்லாம் கொண்டாட வேண்டிய தலையாய உயிரினம் பசு கூட்டங்கள் என்பதை புரிந்து கொண்டு இந்த பசுக்கள் மூலமாக நமக்கு கிடைக்க வேண்டிய தாவர விருத்திகளின் விளைச்சல்கள் எல்லாம் பால் சட்டிக்குள்ள வருது. ஒரு காளை இருக்கும்போது அந்த கிராமத்தில் 300 கண்ணுக்குட்டிகள் ஒரு காளையோட அணுக்கள்ல கண்ணுக்குட்டி போடுது. அப்போ அந்த பசுமாட்டுடைய உயிரெழுத்தின் ரகசியம், இந்த பசுமாட்டுக்கு உயிரை கொடுத்த ரகசியம் காளைக்கிட்ட இருக்கிறதுனால பசுமாடு பெய்யக்கூடிய மூத்திரம் அந்த அணு கட்டுப்பாட்டில் வருது. அந்த பசுமாடு போடக்கூடிய சாணி அந்த காளையுடைய கட்டுப்பாட்டில் வருது. அப்போ இந்த காளைகளுடைய அணுக்கள் இந்த சாணிக்குள்ளே இருக்கும்போது அந்த சாணியில் உள்ள விதைகள் இந்த காளையுடைய கட்டுப்பாட்டில் வருது. மூத்திரத்தில் இருக்கக்கூடிய உயிரணுக்கள் காளையுடைய கட்டுப்பாட்டில் வருது. இந்த கண்ணுக்குட்டியுடைய வாய்ப்பகுதியில் உள்ள எச்சி இந்த காளையுடைய அணுக்கள்ல வருது. அந்த கண்ணுக்குட்டி பால் மார்க்காம்புல வாய் வச்சு சப்பும் பொழுது அந்த அணுக்கள் அங்கே உருவாகுது. அங்கே மார்க்காம்புல அந்த பாலை கறக்கும் போது பால் சட்டிக்குள்ள இந்த உயிரணுக்கள் போய் அந்த பால் சட்டிகளை காய வைக்கும் பொழுது அது ஆவியாக போகும்போது அங்கே வானளாவிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலைத்த அணுக்கொள்கையில் போய் ஆவிகள் கலக்கும் பொழுது இந்த மேய்ச்சல் நிலத்தில் உள்ள அணுவும் இந்த பாலில் கலந்த அணுவும் இந்த தாவரவியல் கொள்கைகளுடைய அணுவும் பசுமாட்டுடைய அணுவும் காளைகளுடைய அணுவும் இப்படி ஒன்றா கலந்து அது பாலாக, தயிராக, மோராக, வெண்ணெயாக, இந்த வெண்ணெயை உருக்கி நெய்யாக மாறி அதை தீபம் ஏற்றும் பொழுது அதுவும் ஆகாயத்துடைய அணுக்களுக்கு போகும்போது இந்த பாலை சாப்பிட்டு வளர்ந்த, மோரை சாப்பிட்டு வளர்ந்த, தயிரை சாப்பிட்டு வளர்ந்த இந்த மக்களுடைய அணுக்களும் அதனுடைய ஆற்றல்களும் ஆகாயத்துக்கு போகும்போது ஒரு ஒத்த ஒருமித்த கருத்துடைய உயிரணு கொள்கை அந்த கிராம பகுதியில் நடக்கிறதுனால அந்த கிராமத்தில் வம்பு வழக்குகள் இல்லை, பஞ்சாயத்து இல்லை, எந்த ஒரு நீதிமன்றமும் தேவையில்லையா. இந்த உயிரணு கொள்கையை நம்ம விட்டுட்டு அயல்நாட்டு காளைகளை நம்ம ஊசி மூலமாக இனப்பெருக்கம் செய்கிறதுனாலையும், அயல்நாட்டு விந்துகளை வந்து நம்ம இறக்குமதி பண்ணுறதுனாலையும், டெஸ்டியூப் பேபிகளை இறக்குமதி பண்ணுறதுனாலையும் இந்த மனித வளம் நசுங்கி போயிடும். கால்நடை வளம் அழிஞ்சு போகிறதுனால நம்மளுடைய கலப்பு உயிரினப்பெருக்கம் அதிகமாகும் போது பல்லுயிர் சங்கிலி வெட்டுப்படுது. ஆக இதையெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு பசுவளம் போற்றி நாட்டு பசுவளம் காத்து நம்மளோட வளத்தை பாதுகாக்கணும்னா சிவாலயனுடைய சிவநெறியில இயற்கையோடு இணைந்து வாழணும்னு தமிழ் பாரம்பரியத்தோடு உங்கள்கிட்ட எல்லாம் வேண்டிக்கிறேன். கால்நடைகளும் கடனில்லாத வேளாண்மையும் மானியமில்லாத வேளாண்மையும் மக்கள் நலனுங்கிறதுல தானிய உற்பத்தியை பெருக்கி எல்லாரும் தரமாக வாழணும், ஆரோக்கியமாக வாழணும், நோய் இல்லாமல் வாழணும், நிறைவாய் வாழணும், நிம்மதியாய் வாழணும். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், உயர்க தமிழ். நன்றி, நன்றி.